பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு. கண்டல் தாவரங்கள் தொடர்பில் ஆராய மண்டைதீவிற்கு சென்ற எரிக் சொல்ஹெய்ம். நாட்டை வழிநடத்த தவறியவர்கள். மே தின கூட்டத்தில் சஜித் அனுரவை கடுமையாக விமர்சித்த மஹிந்த. ஐந்து பில்லியன் டாலர்களை கடந்துள்ள உத்தியோகபூர்வ கையிருப்பு. அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் திகதி ஆரம்பமாகும். சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முடிவடைகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை காப்போத சாதாரணதர பரீட்சைகள் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் மண்டைதீவு பகுதிக்கு ரணிலின் சர்வதேச காலநிலை ஆலோசகரான எரிக் சொல்ஹெய்ம் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்ஸ் ஆகியோர் கள விஜயத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று மண்டைதீவு பகுதியில் உள்ள கண்டல் தாவரங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டது. அதன்படி கண்டல் தாவரங்களினால் இயற்கையாக அமைந்த நன்மைகள் பற்றியும் மண்டைதீவில் கண்டல் தாவரங்களின் பரம்பல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தத்தை தவிர்க்கவும் நீர்வாழ் உயிரினங்களின் பெருக்கத்தை அதிகரிக்கவும் இந்த பிரதேசத்தில் வளரும் கண்டல் தாவரங்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் அவ்வாறான பங்களிப்பை அதிகரிக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியும் இதன்போது ஆராயப்பட்டது. அரகலிய போராட்டத்தை அடுத்து நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய சமயம் நாட்டை வழிநடத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது அவர்கள் இருவரும் தமது அரசியல் எதிர்காலம் குறித்து பயந்து மறுத்ததாக முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று கொழும்பில் நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க இருவரும் நெருக்கடியின் போது நாட்டை வழிநடத்த தவறிவிட்டதாகவும் மாறாக அரசியலில் தங்கள் எதிர்காலத்திற்கு பயந்து அதிலிருந்து பின்வாங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரகலய போராட்டத்தை அடுத்து முன்னாள் அதிபர் கோட்டபாய ராஜபக்ச தனது அலுவலகத்திலிருந்து வெளியேறிய பின்னர் நாட்டை வழிநடத்துமாறு சஜித் பிரேமதாசவை அழைத்தார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். அதே போன்று அனுரகுமாரவையும் அழைத்தார், அவரும் மறுத்துவிட்டார். இன்று அவர்கள் பொதுஜன பெரமுனவை விமர்சிக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நாட்டுக்காக பணியாற்ற கிடைத்த சந்தர்ப்பத்தை மறுத்துவிட்டனர் என தெரிவித்துள்ளார். நாட்டின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் வரை மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு அளவு அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரிப்புக்கு முக்கியமாக உள்நாட்டு மற்றும் அந்நிய செலாவணி சந்தைகளிலிருந்து நிகர அடிப்படையில் மத்திய வங்கி அந்நிய செலாவணியை கணிசமான அளவில் கொள்முதல் செய்ததன் காரணமாகும். இந்த உத்தியோகபூர்வ கையிருப்புகளில் சீனாவின் மத்திய வங்கியின் அந்நிய செலாவணி வசதியும் அடங்கும்.
இதேவேளை மார்ச் மாதத்தில் வர்த்தக பொருட்களின் ஏற்றுமதி வருமானம் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் மார்ச் மாதத்தோடு ஒப்பிடுகையில் இது ஒன்பது புள்ளி எட்டு வீத அதிகரிப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்துறை பொருட்களின் ஏற்றுமதியின் அதிகரிப்பு முக்கியமாக ஏற்றுமதி வருவாய் அதிகரிப்புக்கு பங்களித்துள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தோடு ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் வர்த்தக பொருட்களின் இறக்குமதிக்கான செலவு அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் சுற்றுலா வருமானமும் அதிகரித்துள்ளதோடு வெளிநாட்டு ஊழியர்களின் பணம் மார்ச் மாதத்தில் ஐநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெற்றுக் கொள்வது தொடர்பில் அந்த நாட்டு அரசாங்கம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி சுவிஸ் குடியுரிமை பெற விண்ணப்பிப்பதற்கு முன் சுவிட்சர்லாந்தில் நிரந்தர குடியுரிமை பெற்று ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதும் கட்டாயமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விதியானது வெளிநாட்டவர்களான சுவிஸ் குடிமக்களின் கணவர் அல்லது மனைவிக்கும் பொருந்தும் என சுவிஸ் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர்கள் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் வரை சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது சுவிஸ் குடியுரிமைக்காக விண்ணப்பிப்பவர்களிடம் செட்டில்மெண்ட் சி பெர்மிட் எனும் உரிமம் இருக்க வேண்டும் என கூறப்படுகிறது. இந்த விதி ஐரோப்பிய ஒன்றியத்தாருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தார் அல்லாதோருக்கும் மாறுபடும் என தெரிவிக்கப்படுகிறது.